ஏ சி.
ஏய், என்ன பண்ற?
அவசரத்துக்கு கால் பண்ணால் எடுக்க மாட்டேன்றானுங்க. என்ன மைக்கு போனு?
பொறுமை பொறுமை, டென்ஷன் ஆவீங்க.
என்னத்துக்கோ ஃபோன் யூஸ் பண்ணுறானுங்க? ஒரு மனுஷன் ஃபோன் அடித்தா ஆன்சர் பண்ணணும், இல்லாட்டி ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது.
நீங்க ஏவா கோலுக்கு மேலே கால் பண்றீங்க? அவர் ஏதாச்சும் வேலையா இருக்கலாம் இல்லையா? ஆ, அவர் வணக்க வழிபாடுகள் இருக்கலாம், சாவூட்டில் இருக்க கூட வாய்ப்பு இருக்கு.
ஆமாம் இல்லை,
எல்லாரும் தேவைக்கு தான் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க. சில சந்தர்ப்ப சூழ்நிலையால் கால் ஆன்சர் பண்ணலாம் போகுது. நீங்கள் மாறி மாறி கால் பண்ணி டென்ஷன் ஆன மாதிரி அவரும் கோவப்பட்டிருக்கலாம் இல்லையா? சொல்லப்போனால் அவருக்கு உங்களை விட அதிகமாக கோவம் வந்துருக்கும். என்ன அவசரத்துக்கு கால் பண்ணாலும் ஒரு தடவை கால் பண்ணுங்க. கால் ஆன்சர் பண்ணலையா கொஞ்சம் லேட்டாக பண்ணுங்க. அதுவும் ஏலாட்டி ஒரு மெசேஜ் ஒன்று போட்டுவிடுங்க, ப்ராப்ளம் முடிஞ்சு. அவங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்து என்ன ஏதுன்னு பார்க்க போகிறாங்க. சும்மா நீங்களும் டென்ஷன் ஆகி அவங்களையும் கோவப்படுத்தி ஏன்?
நான் தான் கொஞ்சம் கோவப்பட்டுட்டேன். என்ன?
கால் பண்ணால் ஒரு தடவை பண்ணுங்க, ஆன்சர் பண்ணலையா விட்டுடுங்க.